Mahanadi சீரியலில் இப்போ அந்த சந்தன தட்டை சாரதா வந்து பிடுங்குறாங்க. எந்த முறையும் தேவையில்லை, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கத்துறாங்க விஜயை பார்த்து. விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையுமே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, இவ தான் என்னோட பொண்டாட்டி காவேரி, அப்படிங்கிறப்போ எனக்கு முறை செய்ய இங்கே உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் கேட்குறாரு. ஸோ வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, அப்படிங்கிறப்போ எதுக்காக இது பண்ணணும், விஜயும் காவேரியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறப்ப அவருக்கு தான் எல்லா முறையும் வந்து இருக்குல்ல, செய்யட்டும் அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்லும்போது உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, எப்பயோ இவருக்கும் என் பொண்ணுக்கும் இருக்க உறவெல்லாம் முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு பிரச்சனையே வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் ஒதுங்கியிருக்கோம், எதுக்காக முறை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு திரும்பி வந்து ஒட்டிக்க பார்க்கணும், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்ய நான் ஒரு காலமும் நான் அனுமதிக்கவே மாட்டேன், இப்போ தானே சொன்னேன் உங்கள் பேரனால எனக்கு ரொம்ப தொந்தரவு இருக்குன்னு, பாருங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு, யார் இவரை முறை செய்ய சொன்னது, சந்தனம் வைக்கிறாரு சந்தனம், இதெல்லாம் இப்போ எங்களுக்கு தேவையே கிடையாது, ஒதுங்கி இருந்தாலும் ஏன் இப்படி தொல்லை பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு வாய்க்கு வந்தபடி சாரதா பயங்கரமாக திட்டுறாங்க. ஸோ என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி ஒரு பக்கம் குமரனை பார்த்து கேட்க, அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் வந்து பாட்டியும் சாரதா கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு, என் பொண்ணோட வாழ்க்கையை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க, முதல்ல நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு உடனே விஜய் வந்து கத்துறாரு, எனக்கு மட்டும் உரிமை இல்லையா எதுக்குமே, ஏன் ஒரு சந்தனம் கூட நான் வைக்கக்கூடாது, அந்தளவுக்கு நான் வேண்டாதவன் ஆயிட்டேனா, நான் பண்ணது தப்பு தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக நான் எத்தனை தடவை மன்னிப்பு கேட்கறது, ஏன் ஏன் காவேரி நீ கூட எதுவும் பேச மாட்டியா அப்படின்னு, ஒழுங்கா மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க குடும்பத்தோட கிளம்பி, இல்லைன்னா மரியாதையே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லும்போது, எவ்வளோ அசிங்கமாக உங்கள் அம்மா பேசுகிறாங்க என் குடும்பத்தை, நீ பார்த்துட்டு தானே இருக்க காவேரி, எவ்வளோ அவமானப்படுத்துறாங்க, என் புருஷன் தான் விஜய்னு ஒரு வார்த்தை நீ சொல்றியா, சொல்ல மாட்டியா காவேரி, ஏன் காவேரி அமைதியாகவே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காவேரி ஒரு பக்கம் அழுதுட்டே நிற்கிறாங்க. எதுவுமே சொல்ல முடியல. அம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ முதல்ல வாயை மூடு, எதுவுமே பேசாத, அம்மான்னு சொல்லாத, முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க கா காவேரியை பார்த்து நம்ம சாரதா. சாரதா வந்து சொல்கிறாங்க, நிம்மதியாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம் என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சோம், அதை இப்படி அலங்கோலப்படுத்திட்டே, உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டேன் நான் சீரை கொண்டு வா அதை கொண்டு வான்னு வேண்டான்னு ஒதுக்கி இருக்கப்ப எதுக்கு திரும்ப திரும்ப இதெல்லாம் பண்ணுற அப்படிங்கும் போது, டேய் போதும்டா அவமானப்பட்டது, வாடா இங்கேருந்து போகலாம் விஜய் அப்படின்னு, எப்படி இது என் குடும்பம் தாத்தா, எப்படி நான் வருவேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே தாத்தா சொல்கிறாங்க, அவங்க இதுக்கு மேலே உன்னை அசிங்கப்படுத்துவாங்க, நீ கொண்டு சீரெல்லாம் தூக்கி எறிவாங்க, வேணா விஜய், எவ்வளோதான் அசிங்கப்பட்டு அவமானப்படுத்துவேன், நான் தான் சொல்கிறேன் இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, அவங்க உன் மேலே வந்து கோவமா இருக்காங்க, அந்த கோவம் குறையட்டும், வா விஜய் போகலாம் அப்படின்னு உடனே, எப்படி தாத்தா காவேரி விட்டு நான் வருவேன் அப்படின்னு உடனே, வா விஜய் போகலாம் அப்படின்னு ஒரு பக்கம் விஜயை கூட்டிக்கிட்டு போறாரு தாத்தா. இன்னொரு பக்கம் காவேரி அழுதுட்டே நிற்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.